இந்த ஹோ ஓப்பன போனா அப்படிங்கிறது வந்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இது வந்து ஹவாயின் தீவுல வந்து ஒருத்தர், ancient practice of Ho'oponopono originated in Hawaii as a reconciliation. Reconciliation நமது நல்லிணக்கம். ரீகன்சிலேஷன் அப்படிங்கிறது வந்து மண் நல்லிணக்கம் அண்ட் ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பதற்காகவும் நல்லிணக்கத்துக்காகவும் ஏற்பட்ட ஒன்று practice. It uses four simple phrases repeated as a mantra. ரொம்ப சிம்பிளான ஃபோர் ஃப்ரேசஸ் தான். பட் இதை வந்து ரொம்ப ஃபீலிங்கோட நம்ம சொல்லணும். என்ன ஃப்ரேஸ் பார்த்தீங்கன்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலு தான். I am sorry, please forgive me, I thank you, I love you. இந்த நாலு தான் வந்து முக்கியமான அதில் இருக்கக்கூடிய அந்த நாலு மேக்னிஃபிஷியன் வார்த்தைகள்னு சொல்லலாம். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தோம்னா, ஹெல்த்துக்கு யூஸ் பண்ணலாம், வெல்த்துக்கு யூஸ் பண்ணலாம், ரிலேஷன்ஷிப்புக்கும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது பயங்கரமான நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. இப்போ சார் ஒன்று சொன்னார், அது முதல்ல எனக்கு சொல்லியிருக்காரு. ஒய்ஃபு கூட சில இப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குது, கேட்க ஆரம்பிச்சோம். அதுக்கு வந்து இந்த ஓப்பனை போனால் அவர் சொ- சொன்னது அதுவும் ஒரு காரணம். அப்போ எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் யூஸ் பண்ணலாம், நம்மளுடைய மணி சம்பாதனைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த நாலு வார்த்தை தான். Mental cleaning, regular practice to quiet mental noise and stress loops. It create space for new neural patterns. Neuro நம்ம மைண்டில் வந்து புதிய ஒரு பாதை உருவாகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் போன குவான்டிம். ஸோ அடுத்தது வந்து ஒப்பனை போனா. ஒப்பனை போனா வந்து முதல்ல அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, நாலே வார்த்தை தான், ஃபோர் ஒரு இம்பார்ட்டண்ட்டான வார்த்தைகள் தான். இதை எப்படி சொல்லணுங்கிறது மட்டும் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக பார்த்துக்கலாம். இப்போ ஒரு மணி மணிக்கு எப்படி சொல்றதுன்னு பார்ப்போம். நீங்கள் ஒப்பனை போன சொல்லும்போது my dear மணி, நீங்கள் கண்களை மூடிக்கிங்க. My dear மணி, நீங்கள் கூடவே சொல்லுங்க, my dear money, I am sorry, please forgive me, I thank you, I love you. My dear money, please, I am sorry, please forgive me, I thank you, I love you. My dear money, நான் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளோ தவறுகள் செய்திருக்கலாம். உன்னை சரியான வழியில் சம்பாதிக்காமல் இருந்திருக்கலாம். உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நான் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். I would not recognize you as a friend, as a mentor, as a energy giver. இதற்கெல்லாம் I am sorry, என்னை மன்னித்து விடு. Please forgive me. நான் செய்த தவறுகளுக்கெல்லாம் நான் மிகவும் வருந்தி மன்னிப்பு கேட்கிறேன். I am sorry, please forgive me. I thank you, I thank you so much. நான் இத்தனை தவறுகள் செய்தும் எனக்கு நீ சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்கிறாய். நீ இருப்பதால் நான் மிகப்பெரிய யானை பலத்தோடு உணர்கிறேன். You are my energy, you are my guru, you are my mentor. இந்த பணத்தை சம்பாதிப்பதற்கு பல வழிகளை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாய். So you are given me everything. எனக்கு மரியாதை, ரெஸ்பெக்ட், லவ், எனக்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அத்தனையும் கொடுத்திருக்கிறாய். I thank you. இதை தவிர நான் என்னால் என்ன செய்ய முடியும்? I thank you so much. I love you, I love you. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன், நான் மிகவும் விரும்புகிறேன். My dear money, I am sorry, please forgive me. I thank you, I love you, I love you, I love you. இந்த முறையில தான் வந்து நீங்க ஒப்பனை போனா சொல்லணும். இது மணிக்காக சொன்னது. இது சொல்லும் போது உணர்வுகள் அந்த ஃபீலோட சொல்லும் போது நூத்தி எட்டு தடவை இது சொல்லியிருக்கிறாங்க. நீங்க யூடியூப்ல எல்லாம் போனீங்கன்னா தெரியும், நூத்தி எட்டு தடவையும் சொல்லலாம், காலையும் மாலையும் சொல்லலாம். இது சொல்லும் போது அந்த ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கு அட்டாச் ஆகும். நீங்க பணம் வந்து உங்களை வந்து சேருவதற்குண்டான பல வழிகள் உங்களுக்கு திறக்கும். ஏன்னா அந்த மணிக்கு வந்து நீங்க இந்த ஒப்பனை போன ப்ரேயர் சொல்றீங்க. இது நீங்க மணிக்கு பதிலா நீங்க என்ன வேணாலும் போட்டுக்குங்க. உங்க குடும்பத்துல ப்ராப்ளம்.